ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் கெட்டி சட்னி எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகாய் ரெண்டு, வரமிளகாய் மூணு, கருவேப்பிலை தேவையான அளவுங்க. இதை நல்லா முருகலாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தட்டத்தில் வறுத்து முருகலாக எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், வறுத்துட்டு வ கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க, கூட ஒரு ஒரு ஸ்பூன் வந்து உளுந்த பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. செவக்க விட்டு வறுக்கணுங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சிடலாங்க. அடுத்தது பீட்ரூட்டுங்க. இதே வடக்கல்லையே பொடி பொடியாக ஒரு பீட்ரூட், பெரிய பீட்ரூட் நல்லா இப்போ அரிஞ்சு வச்சதை இனி வந்து அதையும் நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஒரு தட்டத்தில் பாருங்கள். அதே வடக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் வெள்ளை பூண்டையும் நல்லா வணக்கி வச்சுக்கலாங்க. நல்லா செவக்க விட்டு வணக்கணுங்க. அதே வடக்கல்குள்ளே கடலப்பருப்பு ஃபஸ்ட்டு வணக்கி வச்சோங்க இல்லைங்க, அது எல்லாமே போட்டு ஒவ்வொன்றா போட்டு வணக்கிக்கலாங்க. பாருங்கள், போட்டாச்சு. இதை நல்லா வணங்கினதுக்கப்புறம் பீட்ரூட் கடைசியாக போட்டுக்கலாங்க. அது போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வேக வணக்கினது தாங்க. இதையும் போட்டு இதை ஒருக்கா வணக்கிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு கடல போட்டு அதுவும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வண அதுக்கு தேவையான அளவு தேங்காயும் போட்டுக்கலாங்க. இது நல்லா வணக்கிட்டு இனி ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இனி வந்து இதை நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. ஒரு துளி கூட தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. கெட்டி சட்னி மாதிரி அரைச்சிக்கலாங்க. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. சாப்பாட்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இனிப்பெல்லாம் அடிக்காதுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு Kongu Rasi Rusi சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.